ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்முடைய Om temple world YouTube channel மூலம் வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை என்றைக்கும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு காரடையான் நோம்பு, அதாவது கௌரி விரதம், சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரடையான் நோம்பு விரதம் வந்ததற்கான காரணங்கள் என்ன, அந்த விரத வழிபாட்டு முறையை நம்ம எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிற பதிவை தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல இப்போ தான் நீங்கள் புதுசாக வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட வீடியோக்கள், ஜோதிட வாஸ்து சாஸ்திர குறிப்புகள் அனைத்தையும் நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக பெண்கள் இருப்பதற்காக வழிபடக்கூடிய ஒரு விரத முறை. இந்த விரத முறை அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் கணவன் நீண்ட ஆயுளோடையும் தான் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறது தான் எல்லா பெண்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலாகவும் ஆசையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக தான் முன்னோர்கள் சில வழிபாட்டு முறைகளை வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு வருவதற்கு ஒரு சிறு கதையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது பெரும்பாலும் கணவன் மனைவி வந்து சத்தியவான் சாவித்திரி போல் வாழணும் அப்படின்னு சொல்ல நம்ம கேட்டிருப்போம். அதற்கு காரணமும் இந்த கதை தான். இந்த கதையை நான் சொல்கிறேன். அதற்கப்புறம் இந்த காரடையான் நோன்பு விரதம் எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேசம் ஒன்றில் சத்தியவான் அப்படிங்கிற ஒரு ராஜா மிகவும் செல்வ செழிப்போடையும் அதிக கடவுள் பக்தியோடையும் பூஜை புனஸ்காரங்களோடையும் வாழ்கிறாரு. அவருடைய தாய் தகப்பனுக்கு இரண்டு பேருக்குமே பார்வை கிடையாது. அவருக்கு சாவித்திரி அப்படிங்கிற பெண்ணை திருமணம் முடித்து வைக்கிறாங்க. அந்த சாவித்திரிங்கிற பெண்ணும் மிகவும் கடவுள் பக்தி உடையவங்களாகவும் பதிவிரதையாகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட நாலு பேரும் வாழ்ந்து வரும்போது தன்னுடைய கணவரின் தாய் தகப்பனான மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை இல்லைனாலும் அதை அவங்க பெருசாக எடுத்துக்காம இரு கண்களாக அவங்க இருந்து தன்னுடைய குடும்பத்தை மிகவும் சந்தோஷமாக நடத்தி வராங்க. விதியின் காரணத்தினால சத்தியவானுடைய நாடு நகரம் செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து அவர் ஒரு காட்டுக்கு குடியேறாரு. அங்கே ஒரு சின்ன குடில் அமைத்து அவங்க நாலு பேர் வசித்து வராங்க.
சாவித்திரி சத்தியவான் இரண்டு பேருக்குமே சத்தியவான் வந்து ஒரு அற்ப ஆயுள் உடையவர் அப்படிங்கிறது தெரியும். அதற்காக அந்த குடிலேயே ஒரு அம்பிகையின் படத்தை வைத்து சாவித்திரி தினமும் அவங்க வழிபட்டு வராங்க. தன்னுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும், தான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு தினமும் வழிபட்டு வராங்க. சத்தியவானுடைய ஆயுள் முடியக்கூடிய நாள் வருது. யமதர்ம ராஜா சத்தியவானுடைய வந்து உயிரை எடுக்கிறாரு. பொதுவாக யமதர்ம ராஜா வந்து உயிரெடுக்கிறது யார் கண்களுக்கும் தெரியாது. ஆனால் மிகவும் கடவுள் பக்தியோடு இருக்கக்கூடிய பதிவிரதையான சாவித்திரிக்கு மட்டும் தன்னுடைய கணவரின் உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மரையும் தன்னுடைய கணவரின் ஆத்மாவும் அவங்க கண்ணுக்கு தெரியுது. அவர் யமதர்மராஜா உயிரை எடுத்துக்கிட்டு யமலோகம் போகிறதுக்காக மேலே போயிட்டுருக்காரு. இவங்க மிகவும் பதிவிரதையாக இருந்ததுனால அம்பிகையோட அருள் கிடைத்து அவங்களும் யமதர்மரோட பின்தொடர்ந்து போகிறாங்க. இதை பார்த்த யமதர்ம ராஜா, யார் நீ என் பின் தொடர்ந்து வர அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் உயிரை பிரித்து எடுத்து கொண்டு போகிறீங்களே, அவர் தான் வந்து என்னுடைய கணவர், அவர் உயிரை மீட்டு வர்றதுக்கு தான் நான் உங்கள் பின்னாடி தொடர்ந்து வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் அதை காதில் வாங்கியும் பொருட்படுத்தாமல் மறுபடியும் தொடர்ந்து யமலோகம் போகிறதுக்காக மேல் நோக்கி போகிறாரு. பின்தொடர்ந்து சாவித்திரி தேவி போகிறாங்க. யமலோகம் வரைக்கும் தான் அவங்க போக முடியும். யமலோகம் வாயிலுக்கு மேலே அவங்க உள்ளே நுழைய முடியாது. ஏன்னா யமதர்மனால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். யமதர்மன் திரும்பி பார்க்குறாரு. சாவித்திரி தேவியை பார்த்தோன்னே, இத்தனை லோகங்கள் கடந்து வந்தோம், இந்த பெண் நம்ம தொடர்ந்து வராளே அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வரம் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு வந்து சாவித்திரி வந்து மூன்று வரங்கள் கேட்குறாங்க. முதல் வரமாக, என்னுடைய கணவரும் மாமனார் மாமியாரும் இழந்த செல்வங்களையும் ராஜ்யங்களையும் கௌரவங்களையும் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரத்தை கேட்குறாங்க. அதற்கு யமதர்மராஜா தா தஸ்து அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுக்குறாரு. தா தஸ்து அப்படின்னா ஒருத்தர் கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அப்படின்னு தா தஸ்து அப்படின்னு சொல்லிடுறாரு. இரண்டாவது வரமாக, தன்னுடைய மாமனார் மாமியாருக்கும் பார்வை இல்லாமல் இருக்குது, அவங்களுக்கு சரிவர பார்வை கிடைத்து அவங்க நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது வரத்தை கேட்குறாங்க. அதற்கும் யமதர்மராஜா தா தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்றாரு. மூன்றாவது வரமாக மிகவும் அறிவுபூர்வமாக அவங்க ஒரு வரத்தை கேட்குறாங்க. நோய் நொடி இல்லாத நல்ல அறிவுடன் அழகுடன் இருக்கக்கூடிய குழந்தை செல்வம் எனக்கு வேணும்னு சொல்கிறாங்க. அதற்கும் அவர் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் தா தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு, நீ கேட்ட மூணு வரத்தையும் நான் கொடுத்துட்டேன், நீ யமலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா உள்ள யமலோகத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முயற்சிக்கிறாரு. உடனே சாவித்திரி தாய் வந்து, யமதர்மராஜா, நான் கேட்ட வரத்தை இரண்டு வரத்தை கொடுத்துட்டீங்க, மூணாவது வரத்தை கொடுக்காம போகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, நீ கேட்ட மூணு வரத்தையும் நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் கேட்ட மூன்றாவது வரம் வந்து எனக்கு குழந்தை செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு குழந்தை செல்வம் வேணும்னா எனக்கு கணவர் இருந்தால் மட்டும்தானே நான் குழந்தை செல்வத்தை பெற்றுக்க முடியும். என்னுடைய கணவரின் உயிரை நீங்கள் பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டா நான் எப்படி வந்து குழந்தை செல்வம் பெற முடியும் அப்படின்னு சொல்லும்போது யமதர்மராஜா சிறிது நேரம் வியந்து பார்த்து, அதிகார பலமோ பதவி பலமோ கடவுள் பக்தியும் அதிக திறமையும் இருந்த எனக்கு அனைத்தையும் தவிடு பொடியாக்கி நான் சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு வரத்தை கேட்டு என்கிட்ட அந்த வரத்தை நீ பெற்றுட்ட. மிகவும் அதிக பக்தியோடனும் பதிவிரதையாகவும் இருந்ததுனால தான் இது சாத்தியமாயிருக்கு அப்படின்னு சொல்லி, உன்னுடைய கடவுள் பக்தியினால் உன்னுடைய கணவரை நீ மீட்டுட்ட, இரண்டு பேரும் நல்ல விதமாக வாழுங்க அப்படின்னு ஆசி கொடுத்து அவங்கள பூலோகத்துக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாரு. சாவித்திரி தாய் தன்னுடைய கணவருடன் மாமனார் மாமியாருடன் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பெற்று நலமுடன் வாழ்கிறாங்க. அப்படி அவங்க கணவரை மீட்டு எடுத்த நாளை தான் ஒரு பதிவிரதையாக இருந்து யமனிடமே இருந்து தன்னுடைய கணவரை மீட்டெடுத்த சாவித்திரிக்கு சத்தியவான் சாவித்திரி அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமாக தான் இன்றைக்கி நம்ம கும்பிடக்கூடிய காரடையான் நோன்பு வந்ததற்கு காரணம் இதுதான் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதிலிருந்து இந்த காரடையான் நோன்பு, கௌரி விரதம், சாவித்திரி விரதம் எப்படி வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த விரத முறை எப்படி நம்ம மேற்கொள்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த விரத முறை வந்து இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இதை நம்ம வணங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மேலே மதியம் ஒரு மணிக்குள்ளே இந்த பூஜையை நம்ம மேற்கொள்ளணும். அந்த பூஜைக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பிகை படம், காமாட்சி அம்மன் படம், மீனாட்சி அம்மன் படம், இல்லை ஒரு மாரியம்மன் படம், ஏதாவது ஒரு சாமி படத்தை எடுத்து அதை சுத்தம் பண்ணி பூஜை அறையும் சுத்தம் பண்ணி ஒரு சிறு கோலமிட்டு உங்கள் கையில் கிடைக்கிற ஏதாவது எந்த மலர்கள் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா சாவித்திரி தேவி வந்து காடுகளில் இருந்ததுனால அவங்க நெய்வேத்தியமாக படைத்தது வந்து பச்சரிசியும் காராமணி பயிரையும் சேர்த்து நெய்வேத்தியம் ஒரு கார அடை செய்கிறாங்க. கையில் கிடைத்த மலரை வச்சு தான் அந்த பூஜையை செய்கிறாங்க. அதனால் இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில் பச்சரிசி அச்சுவம் கலந்த கார அடை இல்லை அல்லது இனிப்பு அடை, ஏதாவது ரெண்டு அடையில் ஏதாவது ஒரு அடையை செஞ்சுக்கலாம், இல்லை ரெண்டு அடையும் செஞ்சுக்கலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், உங்களால் முடிந்தால் ஒரு சர்க்கரை பொங்கலோ வேறு எந்த நைவேத்தியங்கள் உங்கள் விருப்பம், அது இது கட்டாயம் கிடையாது. இதை செஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக தாலி சரடு, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த காரடையான் நோம்புக்கு தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க மாற்றிக்கொள்ளுங்க, இது கட்டாயம் கிடையாது. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு மஞ்சள் கயிறில் சிறிது பூ சேர்த்து கட்டிட்டு அதை வந்து நோம்பு கயிறாக எடுத்து உங்கள் கழுத்தில் தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். இந்த கயிறு கட்டக்கூடிய நேரங்களும் படையல் போடக்கூடிய நேரங்களும் நான் தொடர்ந்து தெரியப்படுத்துகிறேன். படையல் போடக்கூடிய நேரம் வந்து காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு மேலே நம்ம படையல் போட்டுறணும். அது மாதிரி இந்த நோன்பு கயிறு கட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது மணிக்கு மேலே பதினொன்று முப்பது மணிக்குள், அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த நீங்கள் கயிறை கட்டிக்கணும். அன்னைக்கு வார விடுமுறையாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அது வந்து வேலை நாட்களாக இருக்கிறதுனால கணவன் மனைவி இரண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டயத்துக்குள்ளே தாராளமாக நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு உங்கள் பணிக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். இல்லை எனக்கு வந்து டைம் இருக்குது, நான் நீங்கள் சொன்ன அந்த பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணிக்குள்ளே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கணவர் வீட்டில் இருந்தால் கணவரை ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த கயிறை நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள், தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடியவங்க கையால் இந்த கயிறை நீங்கள் கட்டிக்கிங்க. இந்த பூஜையை செய்யும்போது ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். அந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பூஜை நடக்கிற வரைக்கும் இந்த மந்திரத்தை ஜெபிங்க. அது மிகவும் சிறப்பு. இதில் தாலி சரடு கட்டும்போது ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் நான் கீழே பதிவிட்டிருக்கேன். அதையும் பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி கடவுள்கிட்ட மனசார வேண்டி உங்களுடைய கணவனின் நீண்ட ஆயுள் கிடைக்கவும் நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கும் நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய Om temple world YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க.